Welcome to அரிச்சுவடி. அனைவருக்கும் வணக்கம். TNPSC வெப்சைட்டில் ஒரு புதிய நோட்டிஃபிகேஷன் ஒன்று வெளியாகிருக்கு. நோட்டிஃபிகேஷன் டேட் 13/8/2024 அன்றைய தேதியில் வந்து இந்த அறிவிப்பு வெளியாகிருக்கு. அதாவது நோட்டிஃபிகேஷன் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஒருங்கிணைந்த தொழில்நுட்ப பணிகள் தேர்வில் உள்ள பதவிகளுக்கான நேரடி நியமனத்திற்கான விண்ணப்பங்கள் இணைய வழி மூலம் மட்டும் வரவேற்கப்படுகின்றன கொடுத்துருக்காங்க. இது அதாவது பார்த்தீங்கன்னா பட்டயப்படிப்பு, அதாவது நம்ம டிப்ளமோ மற்றும் ஐடி லெவலில் வந்து இதுக்கு கேட்டிருக்காங்க. இதில் நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா நிறைய தகவல் இருக்குது. மொத்தம் எத்தனை காலி பணியிடங்கள், தேர்வு வந்து எந்த தேதியில் நடைபெறும், இதற்கான கல்வித் தொகுதி, ஊதியம், முக்கியமான தேதி குறித்த முழுமையான நிறைய தகவல் இருக்குது. நீங்கள் வந்து TNPSC வெப்சைட்டில் சென்று நோட்டிஃபிகேஷனில் போயிட்டு பார்த்தீங்கன்னா இந்த தகவல் வந்து நீங்கள் வந்து தெளிவாக முழுமையாக படிக்க முடியும். இருந்தாலும் ஒரு சில முக்கியமான தகவல் மட்டும் இதில் பார்க்கலாம். முதலாவதாக முக்கியமான நாட்கள் பார்க்கும் பொழுது ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா 13/8/2024 இன்றைய தேதியில் வந்து வெளியாகிருக்கு. இப்போ நம்ம விண்ணப்பிப்பிற்கான இணைய வழியாக விண்ணப்பிற்கான கடைசி தேதி பார்க்கும்பொழுது 11/9/2024 பிற்பகல் 11:59 வரைக்கும் நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், நீங்கள் விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பங்களில் ஏதாவது திருத்தம் மேற்கொள்ள வேண்டும் என்றால் 15/9 அந்த இதுலேருந்து 17/9/2024 வரைக்கும் நீங்கள் வந்து திருத்தங்கள் மேற்கொள்ளலாம். அடுத்ததாக தேர்வு நடைபெறும் நாள் மற்ற நேரம் பார்க்கும்பொழுது இது வந்து தேர்வு வந்து பார்க்கும்பொழுது இரண்டு தாளாக நடைபெறுகிறது. தாள் 1, தாள் 2. தாள் 1 பார்க்கும்பொழுது தமிழ் தகுதி தேர்வு, பொது அறிவு மற்றும் திறனறிவு, மனக்கணக்கு, நுண்ணறிவு எல்லாம் சேர்ந்து நடைபெறுகிறது. இது வந்து தேர்வு நடைபெறும் நாள் கொடுத்துருக்காங்க. 9/11/2024 அன்று வந்து நடைபெறுகிறது. காலை 9:30லேருந்து மதியம் 12:30 வரை நடைபெறுகிறது கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக தாள் 2 பார்க்கும் பொழுது பாடம் வாரியாக கொடுத்துருக்காங்க. இதில் குறியீட்டெல்லாம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு சரியானதை பார்த்துக்காங்க. இதற்கான நாள் பார்க்கும்பொழுது 11/1/2024 முதல் 14/11/2024 வரை இப்போ தாள் 2 வந்து தேர்வு நடைபெறுகிறது. அடுத்ததாக வேகன்சி பார்க்கலாம். விண்ணப்பிக்கும் முறை வந்து யாருக்குன்னு தெரியும். நீங்கள் வந்து ஏற்கனவே ஒரு முறை விண்ணப்ப பதிவு செய்திருந்தால் நீங்கள் நேரடியாக வந்து நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். அல்லது ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிவிட்டு திரும்ப வந்து இந்த தேர்வுக்காக நீங்கள் விண்ணப்பிக்கவும். அடுத்ததாக பதவிகள் கொடுத்துருக்காங்க. பதவிகள் வந்து என்னென்ன பதவி, அதில் வந்து கம்யூனிட்டி வைஸாக கொடுத்துருக்காங்க. அந்த பதவிக்கான குறியீடு கொடுத்துருக்காங்க. ஒரு சில பதவிகளுக்கு வந்து மாவட்ட வாரியாக ஒவ்வொரு மாவட்டத்தில் வந்து எவ்வளோ வேகன்சி இருக்குன்னு கொடுத்துருக்காங்க. நிறைய இருக்குது. நான் நீங்கள் வந்து நோட்டிஃபிகேஷன் பார்த்துக்கலாம். இதில் நம்ம சொல்ல முடியாது. இதில் மொத்தமாக நம்ம வேகன்சி பார்க்கலாம். டோட்டலாக மொத்தமாக வேகன்சி பார்க்கும்போது இதில் பார்த்தீங்கன்னா இந்த பதவிக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்ட வாரியாகவே ஒவ்வொரு மாவட்டத்தில் வந்து எவ்வளோ வேகன்சி இருக்கிறாங்க கம்யூனிட்டி வைஸாக தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் தனியாக போய் சென்று பார்த்துக்கோங்க.
மொத்தம் வேகன்சி பார்க்கும்பொழுது மொத்தமாக 861 வேகன்சி இருக்குது. அடுத்ததாக வயது வரம்பு. வயது வரம்பு நீங்கள் 1/7/2024 அன்றைய தேதி வந்து கட் ஆஃப் தேதியாக வைத்திருக்காங்க. அன்றைய தேதிப்படி வந்து உங்களுக்கு எவ்வளோ வயது இருக்க வேண்டும் கொடுத்துருக்காங்க. 18 வயது முதல் இருக்க வேண்டும் கொடுக்கப்பட்டிருக்குது. அடுத்ததாக ஒவ்வொரு வகுப்பு வாரியாக உச்ச வயது எவ்வளோ இருக்குங்கிறது வகுப்பு வாரியாக தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு பதவிக்கும் ஒவ்வொரு கம்யூனிட்டியில் வந்து எவ்வளோ வயது உச்ச வரம்பு கொடுத்துருக்காங்க. அதில் வந்து தமிழ்நாட்டில் ஸ்டேட்டில் வந்து எந்த ரூல்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுறாங்களோ அதன்படி வயது வரம்பு கொடுக்கப்படும். தகவல் நிறைய இருக்கிறது. நீங்கள் வந்து தனிப்பட்ட முறையில் இங்கே பார்த்தால் மட்டுமே புரியும். ஓகே, நீங்கள் TNPSC வெப்சைட்டில் சென்று நீங்கள் நோட்டிஃபிகேஷன் டவுன்லோட் பண்ணி மேலும் முழுமையான தகவல் தெரியணும் என்றால் நீங்கள் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தாலும் லைக் போடுங்க. நம்ம அரிச்சுவடி சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.